வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி மூன்றாம் பகுதியில் எட்டாம் அத்தியாயமான குருவும் அவரது அவசியமும் பற்றி விரிவாக கேட்டோம் இந்த வாரம் நாம் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதை தொடங்குகிறோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இந்த தொடரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களின் கவனத்துக்கு அநேகமாக இன்னும் சுமார் பத்து வாரங்களில் இந்த தொடர் முடிவுக்கு வர இருக்கிறது இந்த சமயத்தில் இந்த தொடரை யாரேனும் மின் நூலாக அதாவது இ புக்காக படிக்க ஆர்வம் கொண்டிருந்தால் அவர்களுக்கு பயன்படட்டுமே என்று தனித்தனி பாகங்களாக இவற்றை அமேசானில் வெளியிட தொடங்கியுள்ளோம் இதன் முதல் பாகம் வெளிவந்துவிட்டது சுமார் நூற்றி நாற்பது பக்கங்கள் கொண்ட முதல் பாகத்தில் மதமும் ஆன்மீகமும் இந்து மதத்தின் பன்முகங்கள் வேதங்கள் எனும் முதல் மூன்று அத்தியாயங்கள் இடம்பெற்றுள்ளன அதாவது ஒலி வடிவில் வந்த முதல் பதிமூன்று வார பகுதிகள் இதில் அடக்கம் வாங்கி படிக்கும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு அதற்கான லிங்க் கீழே தகவல் பகுதியில் தரப்பட்டுள்ளது இனி இந்த வார பகுதியை தொடருவோம் நேயர்களே சனாதன தர்மத்தின் மதம் சார்ந்த ஆழமான நம்பிக்கைகள் தெய்வ பக்தி வழிபாட்டு முறைகள் தர்மங்கள் வாழ்வியல் நியமங்கள் நல்வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்கள் பற்றியும் பின் ஓரளவேனும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் பற்றியும் சாமானிய மக்களும் எளிதில் புரிந்து கொள்ள வழிவகுக்கும் சாத்திரங்கள்தான் புராணங்களும் இத்திஹாசங்களும் அவற்றை பற்றிய ஒரு அறிமுகத்தோடு இப்போது தொடங்குவோம் கேள்வி ிகாசங்களுக்கும் புராணங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன புராணங்கள் வேத காலத்தின் அறுதியில் உருவாக்கம் பெறத் தொடங்கி பின் பற்பல நூற்றாண்டுகளாய் எழுதப்பட்டு வந்த கதைகள் வடிவிலான சாஸ்திரங்கள் ஆகும் புராணம் என்றால் பழமையானது என்பது பொருள் புராணங்கள் வேதங்களின் உப அங்கங்களாக சொல்லப்படும் நான்கில் ஒன்றாகும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பல்வேறு தேவர்கள் அவர்களின் தலைவனான தேவேந்திரன் காலதேவனான யமன் பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற கடவுள்கள் பார்வதி சரஸ்வதி லக்ஷ்மி போன்ற இறைவிகள் மேலுலகத்தில் வாழ்கின்ற அசுரர்கள் கந்தர்வர்கள் மருத்துகள் போன்றவர்கள் இவர்கள் எல்லாருடைய தோற்றம் சரித்திரம் ஆற்றல்கள் உறவு முறைகள் சந்ததிகள் போன்ற கதைகள் நிறைந்தவையே புராணங்கள் இவை தவிர பூவுலகில் வாழ்ந்த மானுட அரச பரம்பரையினர் அவர்களது கதைகள் போன்றவையும் இறைவன் பூமியில் அவதரித்து வந்த கதைகளும் புராணங்களில் இடம்பெறுகின்றன இவற்றையும் தாண்டி புராணங்களில் இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன ஒரு விதத்தில் புராணங்கள் ஒருவித என்சைக்ளோபீடியா போல என்று கருதும் ஆராய்ச்சியாளர்கள் உண்டு புராணங்களின் உள்ளடக்கம் பற்றி நாம் பின்னர் மீண்டும் விரிவாக பார்ப்போம் புராணங்கள் சம்ஸ்கிருத மொழியில் கவிதை வடிவிலும் அதாவது ஸ்லோகங்கள் வடிவிலும் உரையாடல் மொழியிலும் கலந்து இருக்கின்றன இத்திஹாசங்களான இராமாயணமும் மகாபாரதமும் காலத்தால் புராணங்களுக்கு பிற்பட்டவை என்றால் இப்படி நிகழ்ந்தது என்று பொருள் பகவான் விஷ்ணு ராமனாக சூரிய வம்சத்து இக்ஷ்வாக்கு அரச பரம்பரையில் வந்து உதித்த சரிதத்தை சொல்லும் நெடுங்கதை ராமாயணம் சந்திர வம்சத்தில் வந்த புரு குரு பரம்பரை மன்னர்கள் இந்த பாரத தேசத்தில் ஆண்டபோது நிகழ்ந்தவற்றையும் பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக அவதரித்து வந்து இந்த வம்சத்தினரின் வாழ்வில் கலந்து பழகியவற்றையும் சொல்லும் நெடுங்கதை மகாபாரதம் ஆக நம் இந்த இரு இத்திஹாசங்களுமே இந்த பூமியில் நாம் வாழும் இந்த பரதகண்டத்தில் நிகழ்ந்த அரச பாரம்பரிய சரித்திர நிகழ்வுகளை கவிதை நயத்தோடு விரிவாய் விளக்கும் காவியங்கள் ஆகும் ஆகவே கால ஓட்டத்தோடு இழைந்து நீள வாக்கில் சொல்லப்பட்ட கதைகளாக அவை அமைகின்றன அதாவது ஆதியிலிருந்து அந்தம் வரை சொல்லப்போனால் பெருமளவு தற்கால நாவல்களைப் போல எனலாம் நாவல்களில் இடையிடையே ஃப்ளாஷ்பேக்குகள் வருமல்லவா அதைப் போலவே இத்திகாசங்களிலும் உண்டு தவிர இத்திஹாசங்களில் ஏராளமான கிளைக் கதைகளும் துணைக் கதைகளும் வருகின்றன ஆனால் புராணங்களின் அமைப்பு இப்படி நீட்ட வாக்கில் அமையவில்லை அவைகளில் ஏராளமான கதைகள் ஏராளமான வானுலக நிகழ்வுகள் பூவுலக நிகழ்வுகள் எல்லாம் கலந்து இருக்கின்றன உண்மையில் இராமாயணக் கதையும் பாரத கதையும் கூட புராணங்களில் சுருக்கமாக இடம்பெறுகின்றன இதிலிருந்து புராணங்கள் காலத்தை அனுசரித்து கால ஓட்டத்தில் தொடர்ந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன என்பது தெரிகிறது அவ்வாறே புராணங்களில் இடம்பெற்றுள்ள சில பல கதைகளும் சம்பவங்களும் கூட ராமாயணம் மகாபாரதம் இவற்றில் இடம்பெற்றிருக்கின்றன புராணங்களை பொறுத்தவரை இந்த புராணத்தை இயற்றியவர் இவர்தான் என்று முழுமையாய் முத்திரை குத்த முடியாது ஆனால் இராமாயண இத்திகாசத்தை இயற்றியவர் வால்மீகி முனிவர் என்பதும் மகாபாரதத்தை எழுதியவர் கிருஷ்ண கிருஷ்ணத்வைபாயனர் எனும் பெயர் கொண்ட வியாச முனிவர் என்பதும் அந்த இத்திஹாசங்களிலேயே குறிப்பிடப்பட்டு தெளிவாய் நமக்கு காண கிடைக்கின்றன புராணங்கள் காலத்தால் முற்பட்டவை என்று எப்படி என்றால் மகாபாரதத்தை இயற்றிய வியாசர் தான் பதினெட்டு புராணங்களை தொகுத்தவர் எனப்படுகிறது வியாசர் என்பது உண்மையில் பெயர் அல்ல அது ஒரு பட்டப்பெயர் பெயர் தொகுப்பாளர் என்பது அதன் பொருள் இத்திஹாசங்களின் முக்கிய ஒரு அம்சம் அவை இலக்கிய படைப்புகள் காவியங்கள் அவற்றில் கவித்துவம் மிகுந்திருக்கிறது படைப்பாளிகளின் கவித்திறனும் கற்பனை திறனும் எழுத்துத் திறனும் அவற்றில் மிளிர்கின்றன இரண்டு இத்திகாசங்களுமே முற்றிலும் சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் அதாவது பாக்கள் வடிவில் மட்டுமே இருக்கின்றன அவற்றில் உரையாடல் மொழி அதாவது ப்ரோஸ் கலப்பில்லை ஆனால் புராணங்கள் கவிதை வடிவிலும் உரையாடல் மொழி வடிவிலும் கலந்தே இருக்கின்றன பதினெட்டு புராணங்களும் இரு இத்திகாசங்களும் ஸ்ருத்தியாகிய வேதத்தை பின்புலமாக கொண்டு வேத கோட்பாடுகளுக்கு இசைந்து அவற்றின் சாரத்தை சாமானியர்களும் உட்கொள்ளும் விதத்தில் கதைகள் மூலமாகவும் உருவகங்கள் மூலமாகவும் கொண்டு தருகின்றன எனவே அவை எல்லாமே ஸ்மிருதி என்னும் சாஸ்திரங்களில் உட்படுகின்றன இரண்டாம் கேள்வி புராணங்களின் உள்ளடக்கம் அவற்றின் அமைப்பு பற்றி மேலும் விளக்குவீர்களா கிருஷ்ணத்வை எனும் பெயர் கொண்ட வியாசரே பல்கி பெருகியிருந்த வேதங்களை ரிக் யஜூர் சாமம் அதர்வம் எனும் நான்கு வேதங்களாக தொகுத்தவர் அவ்வாறே பல்கி பெருகியிருந்த பற்பல புராணங்களையும் பதினெட்டு பிரதான புராணங்களாக தொகுத்தவரும் வியாச முனிவரே தவிர பதினெட்டு புராணங்களில் மிகச்சிறந்ததாகவும் பக்தியை பிரதானப்படுத்துவதாகவும் ஞானத்தை பின்புலமாக கொண்டதுமாகவும் கருதப்படும் ஸ்ரீமத் பாகவத புராணத்தை இயற்றியவர் வியாச முனிவரே என்று சொல்லப்படுகிறது புராணங்களுக்கு என்று சில முக்கிய லக்ஷணங்கள் அதாவது அமைப்பின் முக்கிய அம்சங்கள் சொல்லப்படுகின்றன இவை அநேகமாக எல்லா புராணங்களிலும் இருக்கும் இவை ஒவ்வொன்றின் உள்ளடக்கத்தில் ஒரு புராணத்துக்கும் மற்ற ஒன்றிற்கும் சிறிது வித்தியாசங்கள் இருக்கலாம் அவை ஒன்று சர்க்கம் இந்த பிரபஞ்சமும் அதிலுள்ள பற்பல பொருட்களும் ஜீவன்களும் எவ்வாறு கிரமமாக படைக்கப்பட்டன என்கிற விவரங்கள் இரண்டு பிரதி சர்க்கம் சனாதன தர்மத்தில் ஆதியும் அந்தமுமற்ற காலமானது நீள வாட்டில் செல்வதாக சொல்லப்படுவதில்லை அது ஒரு சுழற்சியாகவே கருதப்படுகிறது காலத்தை கிருத்த யுகம் திரேதா யுகம் துவாபர யுகம் கலி யுகம் என நான்கு யுகங்களாக பிரித்து அந்த சதுர் யுகங்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றை தொடர்ந்து ஒன்றாய் வருவதாக சொல்லப்படுகிறது ஒவ்வொரு யுகத்துக்கும் ஆயிரக்கணக்கான கால அளவு உண்டு இப்படி கால அளவுகளையும் அவற்றின் சுழற்சி கணக்குகளையும் விவரிப்பது பிரத்தி சர்க்கத்தில் அடங்கும் இந்த சுவாரஸ்யமான கால சுழற்சி பற்றிய கணக்கை வேறொரு பதிலில் விரிவாக பின்னர் பார்ப்போம் மூன்று வம்சம் பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற கடவுள்களின் தோற்றம் தேவர்களான தேவேந்திரன் அக்னி வாயு சூரியன் சந்திரன் பிற தேவர்கள் ரிஷிகள் வானுலக வாசிகள் போன்றவர்களின் தோற்றம் சரிதம் அவர்களது பரம்பரை என்று விளக்குவதே வம்சம் என்பதில் உட்படுகிறது நான்கு மண்வந்திரம் எழுபத்தோரு சத்துர் யுகங்கள் கொண்டது ஒரு மன்வந்திரம் அதன் முடிவில் ஒரு புது மனுவும் இந்திரன் தேவர்கள் ரிஷிகள் மனு எனும் முதலாமவர்களும் வியாசரும் புதிதாக உண்டாகிறார்கள் இது குறித்த விவரங்களை தருவதே மண்மந்திரம் ஐந்து வம்சானுச்சரிதம் சரிதம் வானுலகத்தவரிடம் இருந்து தொடங்கி பின் பூமியில் ஆட்சி செய்த சூரிய வம்சம் சந்திர வம்சம் எனும் இரு ராஜ வம்சங்கள் அவற்றில் பரம்பரை தொடர்ச்சியில் வந்த குறிப்பிடத்தக்க மா மன்னர்களின் சரித்திரம் இவற்றை சொல்வது இந்த பொது லட்சணங்களைத் தவிர வெவ்வேறு புராணங்களில் வெவ்வேறு கூடுதல் தகவல்களும் இருக்கும் பூகோள அமைப்பு எந்தெந்த திசையில் எந்தெந்த நாடுகள் இருக்கின்றன மேலுலகங்கள் கீழ் உலகங்கள் பற்றிய தகவல்கள் பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களின் கதைகள் புண்ணிய தீர்த்த ஸ்தலங்களைப் பற்றிய விவரங்கள் தர்ம விளக்கங்கள் தர்மோபதேசங்கள் பக்தியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் கதைகள் பூஜைகள் சடங்குகள் உபவாசங்கள் திருவிழாக்கள் கொண்டாடுதல் பற்றிய வழிகாட்டுதல்கள் புராண காலத்துக்கு பிற்பாடு வரப்போகிற கலியுகத்தில் என்னென்ன நடக்கும் தர்மநியதிகளும் சமுதாய அமைப்பும் எப்படியெல்லாம் மாறிப்போகும் என்கிற கணிப்புகள் தத்துவ விளக்கங்களாய் வரும் உருவக கதைகள் மரணத்துக்கு பிறகு என்ன ஆகும் என்கிற விளக்கங்கள் இப்படி பலவும் புராணங்களில் உட்பட்டிருக்கின்றன மூன்றாம் கேள்வி பதினெட்டு புராணங்கள் எவை அவற்றின் தனித்தன்மை என்ன பிரம்ம புராணம் பத்மபுராணம் விஷ்ணுபுராணம் புராணம் பாகவத புராணம் அல்லது ஸ்ரீமத் பாகவதம் லிங்க புராணம் அக்னிபுராணம் புராணம் ஸ்கந்த புராணம் வாமன புராணம் கூர்ம புராணம் மத்ஸ்ய புராணம் கருட புராணம் பிரம்மாண்ட புராணம் ஆகிய பதினெட்டும் மகா புராணங்கள் எனவும் சொல்லப்படுகின்றன சில தொகுப்புகளில் வாயு புராணம் மகா புராணங்களில் ஒன்றாக சேர்க்கப்பட்டு அக்னி புராணம் அல்லது பிரம்மாண்ட புராணம் நீக்கப்படுகிறது இவை தவிர பல உப புராணங்களும் இருக்கின்றன இவையிலும் பதினெட்டு உண்டு என்றாலும் அவற்றின் முக்கியத்துவம் குறைவே அதில் வாயு புராணம் உட்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது சனத்குமார புராணம் நரசிம்ம புராணம் துர்வாச புராணம் பராசர புராணம் போன்றவை பிற உப புராணங்கள் இவை பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் ஸ்தலம் போன்றவற்றைப் பற்றி சொல்பவை பதினெட்டு மகாபுராணங்கள் பிரதானமாய் முன்னிறுத்தும் தெய்வத்தை அனுசரித்து வைஷ்ணவ புராணங்கள் சைவ புராணங்கள் சாக்த புராணங்கள் என்று பகுத்து சொல்கிறார்கள் இப்படி இல்லாமல் கலந்து இருக்கும் புராணங்களும் இருக்கின்றன பகவான் விஷ்ணுவை பிரதானப்படுத்தும் வைஷ்ணவ புராணங்கள் விஷ்ணு புராணம் பாகவத புராணம் அதாவது ஸ்ரீமத் பாகவதம் நாரத புராணம் கருட புராணம் பத்ம புராணம் வராக புராணம் ஆகியவை பகவான் சிவனை பிரதானப்படுத்தும் சைவ புராணங்கள் சிவபுராணம் லிங்க புராணம் ஸ்கந்த புராணம் அக்னி புராணம் ஆகியவை சக்தியை பிரதானப்படுத்தும் புராணம் பிரம்மாண்ட புராணம் ஆகும் இதில்தான் தேவி மகாத்மியம் இருக்கிறது தவிர பிரம்ம வைவர்த்த புராணம் மார்க்கண்ட புராணம் ஆகியவற்றிலும் சக்தியின் பெருமை அதிகம் பேசப்படுகிறது இப்படி ஒரு தெய்வத்தைப் பிரதானப்படுத்தாமல் கலவையாய் உள்ள புராணங்கள் பிரம்ம புராணம் பிரம்மாண்ட புராணம் பவிஷ்ய புராணம் கூர்ம புராணம் ஆகியவை இந்த புராணங்களில் காலத்தால் மிகவும் முற்பட்டவை விஷ்ணு சிவ மார்க்கண்டேய மற்றும் அக்னி புராணங்கள் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் அவற்றுக்கு பிற்பாடு வந்தவை பாகவத நாரத லிங்க ஸ்கந்த புராணங்கள் காலத்தால் பிற்பட்டவை பிரம்ம வைவர்த்த பவிஷ்ய பத்ம கூர்ம புராணங்கள் என்கிறார்கள் அடுத்து புராணங்களிலேயே மிகச்சிறியது என்று பார்த்தால் சுமார் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட வாமன புராணம் புராணங்களில் மிகப்பெரியது ஸ்கந்த புராணம் அது சுமார் எண்பதாயிரம் ஸ்லோகங்கள் ஆயினும் ஸ்கந்த புராணத்தில் பிற்காலத்தில் பல பிற்சேர்க்கைகள் நடந்திருக்கின்றன அதனால்தான் அது அத்தனை பெரிதாக ஆகியிருக்கிறது என்கிறார்கள் ஆய்வாளர்கள் புராணங்களின் மற்றொரு பொது அம்சம் அந்த புராணத்தை யார் யாருக்கு சொன்னார்கள் என்று இருப்பதுதான் மிக பெரும்பாலும் ஒரு சுதர் அதாவது கதைகளை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் பௌராணிகரான ரோமஹர்ஷனர் நைமிஷாரண்யம் என்னும் ஸ்தலத்தில் வைத்து ஷவுநகர் போன்ற தவ முனிவர்களுக்கு எடுத்து சொன்னதாகவே வரும் அவர் சொல்லும் கதைகளுக்குள்ளும் இன்னார் இன்னாருக்கு இதைச் சொன்னது என்று வரும் உதாரணமாக ஸ்ரீமத் பாகவதம் வியாசரது மகனான சுக முனிவர் பரீட்சித் மன்னனுக்கு சொன்னவற்றை ரோமஹர்ஷரின் மகனான உக்ரஷ்ரவர் என்னும் சுதர் நைமிஷாரண்யத்தில் கூடியிருந்த முனிவர்களுக்கு சொன்னதாக வரும் இனி ஒரு சில புராணங்களின் தனித்துவமான விஷயங்களை பற்றி பார்ப்போம் ராமாவதாரம் கிருஷ்ண அவதாரம் உட்பட பகவான் விஷ்ணுவின் பத்து அவதார மகிமைகளை கொண்டது விஷ்ணு புராணம் ஸ்ரீமத் பாகவத புராணம் நாம் முன்பே சொன்னது போல பதினெட்டு புராணங்களில் மிகவும் பிரதானமானதும் சிறந்ததும் பக்தியை பிரதானமாக முன்வைத்து ஞானத்தையும் கூடவே வலியுறுத்தும் ஒரு ஒப்புயர்வற்ற புராணமாகவும் கருதப்படுகிறது இது பெரும்பாலும் விஷ்ணு புராணத்தை ஆதாரமாக கொண்டிருக்கிறது ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ஸ்ரீகிருஷ்ணரின் விரிவான சரிதம் இடம் இடம்பெறுவதோடு மட்டுமல்லாமல் இராமாயணக் கதையின் சுருக்கமும் இடம்பெற்றுள்ளது இன்றளவும் பாகவத பாராயண சப்தாகம் என்று ஏழு நாட்கள் பௌராணிகர்கள் பாகவத பாராயணம் செய்வதும் விரிவுரைகள் தருவதும் ஒரு பக்தி திருவிழாவாக நம் தேசத்தில் நிகழ்ந்து வருகிறது குறிப்பாக கேரளத்தில் பாகவத பாராயணமும் சப்தாக நிகழ்ச்சிகளும் மிகவும் பிரபலம் கிராமங்களில் அமைந்துள்ள கோவில்களில் கூட ஆண்டாண்டு பாகவத சப்தாக நிகழ்ச்சியை நடத்தி ஏழு நாட்களும் கோவில்களில் சிறப்பு பூஜை அன்னதானம் ஊர்வலங்கள் போன்றவற்றை ஏற்பாடு செய்கிறார்கள் பிரம்ம வைவர்த்த புராணமானது மற்ற புராணங்களிலிருந்து சிறிது வேறுபட்டிருக்கிறது இதில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பூரண பிரம்மம் ஆவார் அவரது சித் சக்தியே ராதை பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாருமே கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவர்கள் லக்ஷ்மி சரஸ்வதி பராசக்திக்கு இணையாக ராதையும் நாம் முன்பே வேறு அத்தியாயங்களில் குறிப்பிட்டிருந்ததைப் போல வங்காளத்தில் சைத்தன்ய மகாபிரபு உருவாக்கிய கவுடிய வைஷ்ணவ பிரிவுக்கு இந்த புராணமே பெரும் ஆதாரமாக விளங்குகிறது பராசக்தியை பிரதான தெய்வமாக வலியுறுத்தி தேவி பக்தியை மிகவும் சிறப்பிக்கும் தேவி மகாத்மியம் என்னும் பகுதி மார்க்கண்டேய புராணத்தில் முக்கிய இடம் பெறுகிறது எழுநூறு ஸ்லோக அடங்கிய இப்பகுதி துர்கா சப்தசதி என்றும் சண்டி பாட்டம் என்றும் அறியப்படுகிறது தேவி பக்தர்கள் மிக பரவலாக சொல்லும் ஸ்தோத்திரமான லலிதா சஹசிரநாமத்தைக் கொண்டுள்ளது பிரம்மாண்ட புராணம் அப்புராணத்தின் இறுதிப் பகுதியில் தேவி லலிதா திரிபுர சுந்தரி பண்டாசுரனை வதைக்கும் கதையை உள்ளடக்கிய லலிதோபாக்யானம் எனும் பகுதியில் விஷ்ணுவின் அம்சமான ஹயக்ரீவர் அகஸ்திய முனிவருக்கு அதனை உபதேசிப்பதாக வருகிறது பவிஷ்ய புராணம் என்பதன் தனித்தன்மை அதில் வருங்காலத்தில் நிகழ இருப்பவைகளை முன்கூட்டியே கணித்து சொல்வதாகும் வரப்போகும் அரச பரம்பரைகள் முக்கியமான நிகழ்வுகள் கலியுகத்தின் தன்மை போன்றவற்றை அது உள்ளடக்கியிருக்கிறது கருட புராணத்தில் விஷ்ணு பக்தியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சொல்வதோடு உடலை விட்டு ஜீவன் பிரிந்து சென்ற பின் அதன் பயணம் எந்தெந்த பாவச் செயல்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகளை ஜீவன் நரகத்தில் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கின்றன நேயர்களே இனி அடுத்த வாரம் புராணங்களில் பரவலாக சொல்லப்படும் காலக்கணக்குகள் கணக்குகள் யுகங்கள் அவற்றின் சுழற்சியில் மீண்டும் மீண்டும் நிகழும் படைத்தல் காத்தல் அழித்தல் போன்ற சுவையான விவரங்களை விரிவாக கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதையோசை தீபிகா அருண்